பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் அலைஞ்ச குடத்தை சரி பண்றாரு. அப்போ மீனா என்ன பண்றீங்க கதிர் சார்னு கேக்குறாங்க. கதிர் ஒரு நியூசன்ஸ் வந்து கோலத்தை கலைச்சிருச்சுன்னு சொல்றாரு. ராஜி அது எங்க அண்ணன் தான்னு சொல்றாங்க. மீனா மார்னிங்கேவா ஃபைட்னு கேக்குறாங்க. சண்டை நடக்க வேண்டியது நடக்கலன்னு ராஜி சொல்றாங்க. மீனா அப்போ மனைவி போட்ட கோலத்தை கலைச்சதுனால வருத்தப்படக்கூடாதுன்னு கோலம் போடுறீங்களான்னு சொல்றாங்க. அண்ட் கதிர் ராஜி கிட்ட இப்போ கோலம் சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு போறாரு. அண்ட் மீனா ராஜி கிட்ட அப்போ பாவம் பாசமாகி காதலா மாறிடுச்சான்னு சொல்றாங்க. அண்ட் ராஜி வெக்கப்பட்டுட்டே போங்கக்கான்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அண்ட் தங்கமயிலுடைய அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வராங்க. மாப்பிள்ளைக்கு தெம்பா இருக்கணும், அவங்களுக்கும் அவங்க தம்பிகளுக்கும் ஆட்டுக்கால் சூப்பும் மட்டன் தொக்கும் பண்ணிட்டு வந்திருக்கான்னு கொடுக்குறாங்க. அண்ட் மீனா வீட்டை சுத்தி காமிக்கிறாங்க. அப்போ சரவண தம்பி ரூம் எங்கன்னு கேக்குறாங்க. மீனா ஒவ்வொருத்தருக்கும் கல்யாணம் ஆக ஆக தான் ரூம் ரெடி பண்ணி தராங்கன்னு சொல்றாங்க. அண்ட் மயிலுடைய அம்மா மாப்பிள்ளை எங்க தூங்குறாருன்னு கேக்குறாங்க. ராஜி மொட்டை மாடியில தான்னு சொல்ல மயிலுடைய அம்மா முகம் மாறுது. அண்ட் கோமதி கிட்ட வீடு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. கோமதி சரவணனுக்கு மட்டும் இன்னும் ரூம் ரெடி பண்ணல, கல்யாணம் ஆன உடனே ரெடி பண்ணிடுவேன்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா மீனா சுணுச்சுன்னு சொல்றாங்க. அண்ட் பத்திரிக்கை அடிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் பாண்டியன் பத்திரிக்கையும் அடிச்சிட்டு வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அண்ட் மீனா எங்களோட பேரெல்லாம் போட்டிருக்கீங்க மாமான்னு சொல்றாங்க. ஆமாப்பா உங்க பேர்லாம் இல்லாம எப்படி அப்படின்னு சொல்றாரு. உடனே மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.